ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நமக்கு குரூப் 4 எக்ஸாமுக்கான சிலபஸ் அப்படிங்கிறது சேஞ்ச் பண்ணி அப்டேட் பண்ணி விட்டுருந்தாங்க. ஸோ இதில் ஜிஎஸ் மேக்ஸில் எந்த ஒரு சேஞ்சஸ் அப்படிங்கிறதும் இல்லை. ஸோ தமிழில் மட்டும்தான் மிகப்பெரிய சேஞ்சஸ் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஸோ இந்த சிலபஸ் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு படிக்கிற எல்லாருமே கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை வந்து ஃபீல் படிக்கும் போது ஏதோ மிஸ் பண்ணுற மாதிரி ஃபீல் ஆயிருக்கும். அதாவது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணாத மாதிரி, முழுமையடையாத மாதிரி, முழுசாக படிக்காத மாதிரி ஒரு ஃபீல் ஆயிருப்பீங்க. புக் வைஸாக படிப்பீங்க, 6th 7th அந்த மாதிரி வந்து படிப்பீங்க, இல்லை சிலபஸ் வைஸ் படிப்பீங்க. இந்த ரெண்டு விதமாக படித்தாலுமே ஏதோ மிஸ் பண்ணுறோம், டோட்டலாக கவர் பண்ணாத மாதிரி ஒரு ஃபீல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வந்து எல்லாமே 6th 7th 8th அப்படிங்கிற மாதிரி வந்து புக் வைஸாக படிப்போம். அதுக்கப்புறமேட்டு சிலபஸ் வைஸ் ரிவிஷன் அந்த மாதிரிலாம் கூட நம்ம வந்து பண்ணிப்போம். பட் ஆனால் இப்போ நம்ம படிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவே கம்மி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ நமக்கு இதுக்கு முன்னாடி இருந்த சிலபஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஸோ இதான் நமக்கு இதுக்கு முன்னாடி இருந்த சிலபஸ். ஸோ இலக்கணத்தில் நமக்கு ஒரு 21 தலைப்பு இருக்கும். அண்ட் இலக்கியத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு 10 தலைப்பு இருக்கும். அண்ட் உரைநடையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 21 தலைப்பு இருக்கும். ஸோ இதில் வந்து கிட்டத்தட்ட நமக்கு ஸ்கூல் புக்கில் இருக்கிற மெஜாரிட்டியான விஷயங்கள் வந்து கவர் ஆயிரும். ஸோ மேக்ஸிமம் அது எல்லாத்தையுமே கவர் பண்ணி நமக்கு கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது கேட்டுருவாங்க. பட் ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சிலபஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு 85% கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா இலக்கணத்துலேருந்து தான் வருது. அந்த இலக்கணமே முழுமையான இலக்கணமாக கொடுத்துருக்காங்களான்னு கேட்டால் அப்படி கூட இல்லை. ஏன்னா ஸ்கூல் புக்கில் உங்களுக்கு எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, அது இல்லாமல் நிறைய இலக்கணம், ஆகு பெயர், இந்த மாதிரி நிறைய இலக்கணங்கள் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு தலைப்புகளே இருக்கும். பட் அந்த மாதிரி இல்லாமல் நமக்கு தலைப்புகளை ரொம்பவே சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதிலிருந்து மட்டும் தான் நமக்கு 85 கேள்வி. அது இல்லாமல் இலக்கிய உரைநடைக்கு கம்மியான பகுதிகள் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி இருக்கிற வகையில் நமக்கு இதுக்கு முன்னாடி படிச்சது பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நமக்கு நியூ புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு 7 புக்கு படிச்சிருப்போம். ஸோ 6th 12th வரைக்கும் ஒரு 7 புக்கு படிச்சிருப்போம். அண்ட் ஓல்டு புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபுல்லாக படிக்கல அப்படின்னாலுமே புக் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7 புக்கை கவர் பண்ணி நம்ம படிச்சிருப்போம். இது இல்லாமல் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சிறப்பு தமிழ்ல இருந்தும் கொஷின்ஸ் அப்படிங்கிறது கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் பார்த்து சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து நமக்கு இது 7 7 14 14 அது ஒரு 4 சேர்த்தோம் அப்படின்னா 18 புக்கை வந்து நம்ம வந்து படிக்க வேண்டியதாக இருந்துச்சு. இது இல்லாமல் ப்ரீவியஸ் கொஷின்ஸ் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ சிலபஸ் நமக்கு ரொம்பவே சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்தனால ஸோ இந்த ஒரு புக்கு, அதாவது இப்போ நமக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ 10th new book எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த நியூ புக்கில் சிலபஸில் கவர் ஆகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40% தான் இருக்கும். ஒரு 35% பேஜஸ் அல்லது கண்டென்ட் மட்டும் தான் நமக்கு சிலபஸில் கவர் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி படிக்கும்போது வந்து நீங்கள் புக் வைஸாக போனாலும் நம்ம எப்போ 6th 7th அப்படின்ற மாதிரி 12th வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணி ஓல்டு புக், நியூ புக், சிறப்பு தமிழ் எப்போ நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம், ஃபுல்லாக ரிவிஷன் பண்ண முடியுமா, அல்லது நம்ம சிலபஸ் கரெக்டாக தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கிறோமா, தேவையில்லாதெல்லாம் படிக்கிறோமா அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்ட்ரகிள்குள்ளே போயிருவீங்க. அப்படி இல்லை சிலபஸ் வைஸ் படிக்கிறோம் அப்படின்னாலுமே நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணாமல் விட்டுட்டோமோ, இந்த சிலபஸ் டாபிக் எங்கேயாவது எக்ஸ்ட்ரா எங்கே கவர் ஆகி கேட்டுருவாங்களோ, ஒருவேளை புக்குள்ளே இருந்து கேட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனுக்குள்ளே போயிட்டு மாட்டிருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் படிக்கிற எல்லாருமே கண்டிப்பாக ஒரு 90% பேர் கண்டிப்பாக இந்த ஒரு ஃபீல்டுக்குள்ளே வந்து போயிருப்பீங்க. ஏன்னா நிறைய பேர் இதே கொஸ்டின்ஸ் தான் வந்து தொடர்ந்து கேட்குறாங்க. தமிழ் படிக்கிற எல்லாருக்குமே, அதாவது ஜென்ரலாக டிஎன்பிஎஸ்சி படிக்கிற எல்லாருக்குமே இந்த ஒரு ஃபீல் அப்படிங்கிறது ஜென்ரலாக வந்து பார்க்க முடியுது. சரிங்களா? இதுக்கு என்னதான் வந்து சொல்யூஷன் அல்லது எதை படித்தோம், எப்படி கரெக்டாக கவர் பண்ணோம் அப்படின்னா இப்போ இருக்கிற இந்த சிலபஸ் இருக்கு இல்லையா, இப்போ இருக்கிற இந்த நமக்கு இருக்கக்கூடிய நியூவாக இருக்கக்கூடிய இந்த சிலபஸ் இருக்கு இல்லையா, இந்த சிலபஸ்க்கு மேக்ஸிமம் ஸ்கோர் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழி, ப்ளஸ் வந்து ஃபுல்ஃபில்லாக எப்படி படிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த சிலபஸ் வந்து இலக்கணம் மட்டும் எடுத்தோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இந்த ஒரு 21 தலைப்பு தான் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த 21 தலைப்புமே இப்போ இருக்கான்னு கேட்டால் மேக்ஸிமம் இதில் 90% விஷயங்கள் வந்து இருக்குது. சரிங்களா? இதுக்கு அப்புறமேட்டுக்கு நமக்கு தமிழ் தகுதி தேர்வு அப்படின்னு ஒன்று நடந்துச்சு.
ஸோ அந்த தமிழ் தகுதி தேர்வு அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு நமக்கு இருந்துச்சு. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 37 தலைப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த 21 தலைப்பில் இல்லாத சில டாபிக் கூட இதில் ஆட் பண்ணியிருந்தாங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 37 தலைப்பு இருந்துச்சு. ஸோ இந்த சிலபஸில் இருக்கக்கூடிய கண்டென்ட், அதாவது இந்த ஒரு தலைப்புகள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் ஆட் பண்ணி தான் வந்துட்டு நமக்கு இப்போ இருக்கக்கூடிய சிலபஸ் டாப்பிக்கே வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த சிலபஸாக பார்க்கும்போது கூட நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரும். அதாவது இதில் வந்து இலக்கணம், சொல்லகராதி இந்த மாதிரி தலைப்புகள் வந்து நமக்கு மொத்தமாக ஒரு 6 தலைப்புகளாக பிரிச்சிருப்பாங்க. இதுக்குள்ளே என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்த தலைப்புகளே நிறைய ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். இந்த TNPSC விட்டது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நமக்கு எப்பயுமே கொலாஜ் பண்ணி விடுவாங்க இல்லையா, சிலபஸ் டாபிக் எல்லாமே கொலாஜ் பண்ணி ஐஃபன் ஐஃபண்டாக போட்டு விட்டுருப்பாங்க. நமக்கு படிக்கும்போது ஒன்றுமே புரியாது. ஸோ அதை சிம்பிளிஃபை பண்ணி தான் நம்ம ஒரு சிலபஸாக வந்து ரெடி பண்ணியிருந்தோம். ஆர்டராக ஒவ்வொரு தலைப்பு வைஸாக ரெடி பண்ணியிருந்தோம். பட் ஆனால் இதுலேயுமே என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஒரே தலைப்பு திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. அதே மாதிரி அன்னெசரியான சில விஷயங்கள் இடையில இடையில வந்து வந்துட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழியே பார்த்தீங்கன்னா 2-3 இடத்துல வரும். அதே மாதிரி சொல் பொருள் அப்படிங்கிறதே 2-3 இடத்துல 2 இடத்துல வந்து வரும். அதே மாதிரி ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அப்படிங்கிறதும் பார்த்தீங்க அப்படின்னா 2-3 இடத்துல வந்து வரும். சரிங்களா? ஸோ அப்போ நமக்கு வந்து எத்தனை தலைப்பு தான் இருக்குது அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாகும். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா முதல்ல எத்தனை தலைப்பு இருக்குங்கிறத உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் பண்ண போகிறேன். ரெண்டாவது இதுக்கு எப்படி படிக்கணும், ஃபுல்ஃபில்லாக எப்படி படிக்கணும், அதாவது இந்த வகையில் படிச்சிங்க அப்படின்னா ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு ஃபீல் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேக்ஸிமம் ஸ்கோர் எடுக்கிறதுக்கு இதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதும் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு இதில் எத்தனை தலைப்பு தான் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கு இல்லையா, இந்த ஆர்டர் வந்து வச்சுக்கலாம். இதில் மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 37 தலைப்புகள் வந்து இருக்குது. 37 தலைப்புகள் வந்து இருக்குது. இதில் நான் அந்த ரெட் கலரில் மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த தலைப்பெல்லாம் வந்து இப்போ அவங்க வந்து கொடுக்கல. திருத்தமே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தனித்தனியாக பிரித்து பிரித்து தனித்தனியாக வந்து அவங்க பிரித்து பிரித்து கொடுத்துருப்பாங்க. பட் ஆனால் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு ஆர்டராக இருக்கும். இந்த ஆர்டரை வந்து நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டைம் மட்டும் பார்க்குற மாதிரி மொத்தமாக ஆர்டராக பார்த்தோம் அப்படின்னா மொத்தமாக இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கு இல்லையா, ஸோ இந்த ஆர்டரில் மொத்தமாக 37 தலைப்பு இருக்குது. அதில் 2 தலைப்பு நமக்கு சிலபஸில் வராது. மொத்தமாக 35 தலைப்புகள் இருக்குது. சரிங்களா? இந்த சிலபஸ் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் இல்லாமல் எக்ஸ்ட்ரா இதில் கொடுத்துருக்கிறது ஒரு 4-5 தலைப்பு இருக்குது. ஸோ டோட்டலாக ரெண்டு சேர்த்தீங்க அப்படின்னா ஒரு 40 தலைப்பு வந்து வரும். அதான் இதுக்கு முன்னாடி இருந்த சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னா 21 தலைப்பு தெளிவாக கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம ஆர்டராக படிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் இப்போ இருக்க சிலபஸ் வந்து ஒரு கொலாஜ் பண்ணி கொடுத்துருக்கனால ஒரு புரிதல் அப்படிங்கிறது நமக்கு முதல்ல வந்திருக்காது. ஸோ தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா 35 தலைப்பு இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. இப்போ ஒரு 5 தலைப்பு ஆட் பண்ணி 40 தலைப்பு இலக்கணத்தில் இருக்குது அப்படிங்கிறத மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இலக்கியம்னு எடுத்துட்டோம்னா இலக்கியத்தில் ரெண்டே ரெண்டு தலைப்பு இருக்குது. என்ன தலைப்பு? ஒன்று திருக்குறள் தலைப்பு, ரெண்டாவது அறநூல்கள் அப்படிங்கிற தலைப்பு. ஸோ ரெண்டு தலைப்பு தான் இருக்குது அப்படிங்கிறத மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்துட்டு உரைநடை. உரைநடை எடுத்துக்கிட்டிங்கன்னா 4 தலைப்பு இருக்குது. ஸோ ஒன்று ஸோ தமிழ் பணி, தமிழ் தொண்டு, தமிழ் சான்றோர்கள், அது இல்லாமல் தமிழுக்கான சிறப்பு. ஸோ மொத்தமாக 4 தலைப்பு இருக்குது இதில் உரைநடையில். ஸோ அப்போ மொத்தமாகவே நமக்கு உரைநடையில் 4 தலைப்பு, இலக்கியத்தில் 2 தலைப்பு, மொத்தமாக 6 தலைப்பு. அண்ட் அது இல்லாமல் நமக்கு வந்து இலக்கணத்தில் 40 தலைப்பு. ஸோ மொத்தமாக 46 தலைப்பு தான் நமக்கு தமிழில் இருக்குது. இந்த 46 தலைப்பை கவர் பண்ணணும், அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து போக போகிறோம் அப்படிங்கிறத மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு சிலபஸை பற்றின ஒரு கிளாரிஃபிகேஷன். சரிங்களா? இதுக்கு அடுத்தது ரெண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இதெல்லாம் எந்த ஏரியாக்கெல்லாம் மெயினாக படிச்சிருக்கணும் அப்படிங்கிற சொல்கிறேன். அதை பேஸ் பண்ணி நீங்கள் சிலபஸ் வைஸ் படித்தாலும் புக் வைஸ் படித்தாலும் அதெல்லாம் முடிச்சுட்டு இதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து கவர் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல 4 விஷயங்கள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா வந்து இந்த சிலபஸ் இருக்குது. சிலபஸை பேஸ் பண்ணி நியூ புக்கு, ஓல்டு புக்கு, சிறப்பு தமிழ் இந்த ஏரியாக்கள் எல்லாமே நம்ம தெளிவாக படிச்சிருக்க வேண்டியதாக இருக்குது. சரி, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிலபஸை பேஸ் பண்ணியே சில ஏரியாக்களுக்கு நமக்கு ஸ்கூல் புக்கை தாண்டியுமே படிக்க வேண்டியதாக இருக்குது. சரிங்களா? இலக்கணம் புக்கில் மட்டும் கேட்பாங்க அப்படிங்கிறது இல்லை. சரிங்களா? கட்டாயமாக அதுக்கான எல்லா தலைப்புகளுக்குமே நமக்கு மெயினாக இலக்கண தலைப்புகளுக்கு எல்லாத்துக்குமே ஸ்கூல் புக்கை தாண்டி படிச்சிருக்கணும். அதே மாதிரி தான் இந்த இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா திருக்குறள் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. இதில் 20 அதிகாரங்கிறது தெளிவாக மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த 20 அதிகாரமும் நமக்கு புக்கில் தெளிவாக கவர் ஆகுதான்னு கேட்டால் நியூ புக்கில் சிலது கவர் ஆகுது, ஓல்டு புக்கில் சிலது கவர் ஆகுது. ஆனால் சிலது வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக கூட நமக்கு வந்து கவர் ஆகல, பாதி பாதி திருக்குறள் வந்து கவர் ஆயிருக்கு. சிலதுல வந்து ஒரு அதிகாரமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரியான இடங்களுக்கு வந்து ஸ்கூல் புக்கை தாண்டி அந்த அதிகாரமாகவே 20 அதிகாரமாக மொத்தமாக 200 திருக்குறள் இருக்கும். அது ஃபுல்லாகவே நம்ம வந்து கவர் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கை தாண்டியுமே ஒவ்வொரு தலைப்பை பேஸ் பண்ணியும் நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கவர் பண்ணியிருக்கணும். ரெண்டாவது. மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த நியூ புக் இருக்கு இல்லையா, ஸோ இந்த நியூ புக் இருக்கு இல்லையா, அந்த நியூ புக்கில் 11th 12th விட்டுலாம். 11th 12th விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய அந்த 6th நமக்கு 10th வரைக்குமான பகுதிகள் இருக்கு இல்லையா, இந்த பகுதிகள் பேஸ் பண்ணி நம்ம வந்துட்டு ஓவராலாக உரைநடை, இலக்கியம், துணைப்பாடம் இது இந்த மாதிரி ஓவராலாகவே நம்ம வந்து படிச்சுக்கிறது பெட்டர். ஏன் பெட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புக்குள்ள இருக்கக்கூடிய செயலை பேஸ் பண்ணி, உரைநடை பேஸ் பண்ணி, துணைப்பாடத்தை பேஸ் பண்ணி உங்களுக்கு கேள்விகள் வந்து அமையுது. சரிங்களா? ஸோ அதுக்காக 6th 10th வரைக்குமான நியூ புக், ஓல்டு புக்கு தேவையில்ல, 11th 12th கூட தேவையில்ல, அது கூட போகிறதில்ல அவங்க. 6th 10th வரைக்குமான நியூ புக்கை வந்து படிச்சுக்கோங்க. இது மூணாவது. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் தான். ஸோ நமக்கு 2011லேருந்து 2024 வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த இலக்கணம், இலக்கிய, உரைநடை இதை பேஸ் பண்ணி எக்ஸாம்ஸ் வந்து நடந்திருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம எல்லாமே படிக்கணும். அண்ட் அது இல்லாமல் 2022, 23, 24 தமிழ் தகுதி தேர்வு அப்படின்னு ஒன்று நடந்திருக்கும். சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு சிலபஸ் கூட காமிச்சேன் இல்லையா, 37 தலைப்புகள், அதில் ஒரு 2 தலைப்பு தவிர மீதி இருக்கிற எல்லாமே நமக்கு இதுக்கு யூஸ் ஆகும். ஸோ அதனால் அந்த தமிழ் தகுதி தேர்வு கொஸ்டின்ஸும் வந்து பார்த்துக்கணும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து புக்கு கூட போட்டிருப்போம். சிலபஸ் எல்லாமே தொகுத்து அரேஞ்ச் பண்ணி நம்ம வந்து ஒரு புக்கு கூட போட்டிருப்போம். ஸோ நம்ம புக் வாங்கினாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது அகாடமியில் புக் வாங்கினாலும் சரி, இல்லை நீங்களே TNPSC வெப்சைட்டில் படித்தாலும் சரி, இல்லை வேறு யாராவது PDF தொகுத்து ஏதாவது போட்டிருக்காங்க அப்படின்னாலுமே சரி, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை தெளிவாக வந்து படிச்சிருங்க. அது உங்களுக்கு ரொம்பவே வந்து கை கொடுக்கும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம சைட்லேருந்து என்ன பண்ணியிருக்கோம், நிறைய பேர் என்ன நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய விஷயங்கள் வந்து சரியாக படிக்க முடியல, தேடி தேடி படிக்க முடியல. இப்போ நான் சிலபஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, syllabus wise new book, old book, சிறப்பு தமிழ் எல்லாத்தையும் கவர் பண்ணி படிக்கணும்ட்டு. ஸோ பட் ஆனால் அது எங்கே தேடி தேடி படிக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு குழப்பம் வரும். சரிங்களா? நீங்கள் ஆல்ரெடி ஸ்கூல் புக் வைஸ் படித்தாலும் சரி, கண்டிப்பாக சிலபஸ் வைஸ் எல்லாத்தையும் படிச்சு தான் ஆகணும். இல்லை சிலபஸ் வைஸ் படித்தாலும் சரி, 6th 10th வரைக்குமான அந்த நியூ புக்கை நீங்கள் படிச்சு தான் ஆகணும். சரிங்களா? ஸோ சிலபஸ் வைஸ் படிக்கிறவங்களும் 6th 10th வரைக்குமான புக் வைஸ் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணி தான் ஆகணும். இல்லை நான் வந்து புக் வைஸ் முடிக்கிறேன் அப்படின்னாலுமே syllabus wise new book, old book எல்லாமே நீங்கள் படிச்சாகணும். புக்கை தாண்டி எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய விஷயங்களும் கண்டிப்பாக நீங்கள் படிச்சு தான் ஆகணும். சரிங்களா? அது ரெண்டு பேருமே வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்போ இதுக்கு நம்ம எப்படி படிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சிலபஸ் வைஸ் படிக்கும்போது எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுது அப்படிங்கிறது முதல்ல நமக்கு தெரியணும். ஸோ அதுக்கு நம்ம வேர் டு ஸ்டடி அப்படிங்கிறது நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய பேர் ரெடி பண்ணியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் மிஸ் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி எதுவுமே மிஸ் பண்ணாமல் நம்ம வேர் டு ஸ்டடி அப்படிங்கிறது நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதை நான் ஒரு வீடியோவாக PDF கூட நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பட் அதை நோட் பண்ணி வச்சாலுமே நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே பார்த்தீங்கன்னா அதெல்லாமே கட் பண்ணி கட் பண்ணி தான் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் கொடுத்துருப்போம். சரிங்களா? பட் இருந்தாலுமே அதை ப்ராப்பராக அவங்க கையில் வச்சு படிக்க முடியாது. அது இல்லாமல் நம்ம புக்கில் இருக்கிறது கட் பண்ணி கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பேஜஸும் நிறைய இருக்கும். ஸோ படிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இந்த சிலபஸை பேஸ் பண்ணி எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுதோ அதில் இருக்கக்கூடிய எல்லா கண்டென்ட்டும் தொகுத்து ஒரே கம்பைல் பண்ணுறோம். அண்ட் அது இல்லாமல் சில தலைப்புகளுக்கு புக்கை தாண்டி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த ஒரு எழுத்து ஒரு மொழி கண்டிப்பாக வெளியே இருக்கிற எக்ஸாம்பிள் தெரியணும். திருக்குறள் கண்டிப்பாக நமக்கு புக்கில் இல்லாத இதுக்கெல்லாம் வந்து வெளியே இருந்து திருக்குறள் அதுக்கான பொருள் அதுக்கான விஷயங்கள் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அண்ட் மற்ற தலைப்புகளுக்கெல்லாம் புக்கில் சரியாக கவர் ஆகாத தலைப்புகளுக்கெல்லாம் புக்கை தாண்டி நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி புக்கில் கவர் ஆகாத விஷயங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிற நோட்ஸும் ஆட் பண்ணி ஒரு தெளிவான புக் அப்படிங்கிறத நம்ம வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பாதி ஒர்க் முடிஞ்சிருச்சு. இன்னொரு 10 to 15 டேஸில் அதுக்கான ஒர்க் முடிஞ்சிடும். ஸோ நிறைய பேர் நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸே வந்து நல்லா சரியாக படிக்க முடியல, இதெல்லாம் பிரிண்ட் போடவும் முடியல, நிறைய காஸ்ட் ஆகுது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காகவும் தான் இந்த மெயினாக இந்த விஷயம் சொல்கிறேன். ஸோ அதெல்லாமே கம்பைல் பண்ணி ஒரே புக்காக ஒரு 500க்குள்ளே ப்ரைஸ் வர மாதிரி ஒரே புக்காக 450 பேஜ்க்குள்ளே வந்து உங்களுக்கு அந்த புக் அப்படிங்கிறது வந்துடும். ஸோ அந்த மாதிரி ஒரு புக் அப்படிங்கிறது ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அந்த புக்கை நீங்கள் தெளிவாக படிச்சீங்க அப்படின்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் சிலபஸ் வைஸ் புக்கில் தேடி தேடி படிச்சிட்டீங்க அப்படின்னாலும் ஓகே. இல்லை வேறு ஏதாவது புக்கில் வந்து அந்த மாதிரி தெளிவாக கவர் பண்ணியிருக்காங்க அப்படின்னாலும் வந்து ஓகே. ஸோ நீங்கள் அதை கூட வந்து படிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த மாதிரி சிலபஸ் வைஸ் தொகுத்து இருக்க ஒரு விஷயத்தில் வந்து படிக்கணும். இல்லை நீங்கள் தொகுத்து படித்தாலும் சரி அந்த மாதிரி படிச்சுக்கோங்க. ரெண்டாவது வந்துட்டு நீங்கள் அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் சொன்ன இல்லையா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு புக்காக ப்ரீவியஸ் கொஸ்டின் கம்பைல்டு புக்காக வாங்கி படித்தாலும் சரி, இல்லை டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்லேயே நீங்கள் கம்பைல்டாக நீங்கள் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி படித்தாலும் சரி, ரெண்டாவது அதை படிச்சிருங்க. மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6லேருந்து 10th வரைக்குமான நியூ புக் இருக்கு இல்லையா, அந்த நியூ புக்கில் இருக்கக்கூடியதை உரைநடை இலக்கியம் இந்த விஷயங்களை படிச்சிருங்க. இந்த மூணு விஷயங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா போதும், டோட்டலாக நீங்கள் கண்டிப்பாக ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ இதிலிருந்து உங்களுக்கு இது மிஸ் ஆகவே ஆகாது. இதில் நீங்கள் இதை திருப்பி திருப்பி படிச்சீங்க அப்படின்னாலே போதுமானது, நீங்கள் தெளிவாயிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருந்தீங்க, அல்லது சரியாக நான் படித்த ஃபீலே எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ இந்த சொன்ன இல்லையா, இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க, கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் புக் வைஸ் படித்தாலும் சரி, புக் வைஸாக நீங்கள் ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் சிலபஸ் வைஸ் நான் சொன்ன மாதிரி வந்து படிச்சிருங்க. இல்லை சிலபஸ் வைஸ் படித்தாலும் சரி, அதை வைஸ் கம்ப்ளீட் பண்ணி தெளிவாக முடிச்சிருங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நீங்கள் புக் வைஸ் 6லேருந்து 10th வரைக்கும் கவர் பண்ணிருங்க. மூணாவதாக வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸை வந்து பார்த்துருங்க. ஸோ நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம புக் அப்படிங்கிறது ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ அதை நீங்கள் வாங்கி படிச்சிங்க அப்படின்னாலே போதும். இப்போதைக்கு நம்ம பிடிஎஃப் கொடுக்குறோம் இல்லையா, அதை பேஸ் பண்ணி படிங்க. பிரிண்ட் போடுறதுனா இப்போதைக்கு போட்டுக்கோங்க. பட் போடலனாலும் நம்ம புக்கு வந்துடும். ஸோ வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அந்த ஒரு புக்கை வாங்கி வச்சு படிச்சிங்க அப்படின்னாலே போதும். ஸோ இந்த மொத்தமாக அந்த ரெண்டு புக்கு தான். தமிழுக்கு கண்டென்ட் எல்லாமே கம்பைல் பண்ண ஒரு புக்கு, ரெண்டாவது ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ், இந்த ரெண்டு வச்சு படிச்சிங்க அப்படின்னாலே போதும். ஸோ இது நம்ம புக்கை வாங்கி படித்தாலும் சரி, இல்லை வெளியே நீங்கள் எங்கே வாங்கி படித்தாலும், இல்லை உங்கள்கிட்ட ஆல்ரெடி ஸ்கூல் புக்கில் தேடி படிக்கிறீங்க அப்படின்னாலும், எப்போ இருந்தாலும் கண்டென்ட் வந்து அதாவது ஃபைனல் கண்டென்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு தான். சரிங்களா? இதை பேஸ் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா போதும். கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கப்புறமேட்டுக்கு எக்ஸ்ட்ரா இது மிஸ் ஆகுது அது மிஸ் ஆகுது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இருக்காது. சரிங்களா? ஸோ நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்க்கு மேக்ஸ் இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி படித்த விஷயங்கள் தான். ஸோ மேக்ஸுக்கு நீங்கள் வந்துட்டு கட்டாயமாக ரீசனிங்க்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருங்க. ஸோ எவ்ரி வீக் வந்து ரீசனிங்கை டச் பண்ணிக்கிட்டே இருங்க. ரீசனிங் பொறுத்த வரைக்கும் நமக்கு ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண மட்டும்தான் நமக்கு வந்துட்டு அந்த ஒரு ஃப்ளோ அப்படிங்கிறது வரும். ஸோ அதனால் ரீசனிங் டச் பண்ணிட்டே இருங்க. மேக்ஸ் வந்துட்டு எப்பயும் போல தான் நம்ம வந்து எல்லா டாபிக் கவர் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ அது எப்பயும் போல தான். மற்றபடி ஜிஎஸ் டாபிக்ஸ் எல்லாமே நமக்கு எப்பயும் போல தான். இப்போதைக்கு என்ன அப்படின்னா வந்துட்டு நமக்கான இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது பாலிட்டி யூனிட் 8, ஸோ அந்த வந்து நமக்கு வந்து யூனிட் 9 எக்கனாமிக்ஸ், இந்த 4 சப்ஜெக்ட்டுக்கு ஃபுல்லாக கொடுக்க வேண்டியதான். ஏன்னா இதிலிருந்து 75ல் 55 கொஸ்டின்ஸ் வந்து இங்கிருந்து தான் கேட்க போகிறாங்க. மீதி 20 கொஸ்டின் தான் நமக்கு வந்துட்டு ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம், ஜாகிரஃபி அண்டு வந்து சயின்ஸு. ஸோ இதில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து சயின்ஸை தவிர மீதி இருக்கிற மூணுமே நீங்கள் கவர் பண்ணிடுறதும் பெட்டர், சரிங்களா? ஸோ சயின்ஸு லாஸ்ட் ப்ரையாரிட்டியாக வச்சுக்கோங்க. அதுலேயும் முக்கியமான தலைப்புகள் ஏதாவது கவர் பண்ண முடிஞ்சுன்னா கவர் பண்ணிக்கோங்க, அது எப்பயும் போல தான். பட் தமிழுக்கு இந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி கவர் பண்ணீங்க அப்படின்னா கட்டாயமாக நல்ல ஸ்கோர் அப்படிங்கிறது பண்ணிட முடியும், சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much. நிறைய பேர் இந்த தமிழ் பேஸ் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.